Happy new year to all. அடுத்து வரக்கூடிய வருஷத்தை எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையோட கொண்டாடுங்க. அதுக்கு நம்ம அகாடமி சார்பாக SSCGD INDIAN ARMY கோர்ஸ்ல 30% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். SSGD உடைய ஆக்சுவல் ஃபீஸ் 15,000 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக நீங்க இப்ப கட்ட வேண்டியது 10,500. இந்தியன் ARMY யோட ஆக்சுவல் ஃபீஸ் வந்து கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து 10,000, இப்போ நீங்க கட்ட வேண்டியது 7,000 தான். இந்த ஆஃபர் நம்மளுடைய முப்படையோடைய மூன்று கிளைகள்லையும் SSGDக்கு இருக்கும். இந்தியன் ARMY க்கு மட்டும் வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல மட்டும்தான் கிளாஸ் போகுது, அதுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 1ல இருந்து 5க்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிறவங்க இந்த கேம்பஸ்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi guys, welcome to Muppadai Defence Academy. நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா 2025 ரிட்டன் எக்ஸாமில் செலக்டட் அடிஷ்னல் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டை வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஜாயின் INDIAN ARMY வெப்சைட் பேஜில். சரிங்களா? இப்போ அதுக்கு நிறைய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த கன்ஃபியூஷனை விளக்குற விதமாக தான் ஒரு சின்ன வீடியோ. என்ன அப்படின்னா, சார் நான் வந்து எனக்கு போன வருஷமே ரிசல்ட்ல நான் பாஸ் ஆகிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஜிடிலையோ டெக்னிக்கல்லையோ ட்ரேட்ஸ்மேன்லையோ நான் பாஸ் ஆகிட்டேன். ஃபிசிக்கலுக்கு எனக்கு போன வருஷமே கூப்பிட்டாங்க. ஆனால் நான் ஃபிசிக்கலில் போயிட்டு ஃபெயில் ஆகிட்டேன், ஃபிசிக்கலில் எனக்கு வரல, நான் பண்ணல, ஹைட்ல போயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் எனக்கு அந்த ரிசல்ட் வருமா அப்படின்னா அது கிடையாது. அவங்களுக்காக கிடையாது. இது ரிட்டன் எக்ஸாம்லேயே வராமல் இருந்துச்சு பாத்தீங்களா, அவங்களுக்காக தான் திருப்பி எடுத்திருக்காங்க. இதை வந்து நீங்க எப்படினாலும் சொல்லிக்கலாம். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பிசிக்கல்ல வந்து அவங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் மீட் ஆயிருக்காது, நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்க மாட்டாங்க. அதனால வந்து அவங்க இந்த வருஷத்துக்கு எடுக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் மீட் ஆகாம இருந்து கூட அவங்க திரும்பி அடிஷ்னலா கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால ரிட்டன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆனவங்களுக்கு தான் இப்போ அடிஷ்னலா செலக்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அதுல வந்தவங்க பாருங்க. சரிங்களா? இப்ப இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிசிக்கலுக்கு அட்மிஷன் ஓப்பன் ஆயிருக்கு. சரியா? இப்போ இன்னொரு இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டைரக்டா வரல பிசிக்கல் டேட் எப்போன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு அவுட் சோர்ஸ் மூலியமா அந்த வெப்சைட்லயே நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த லிஸ்ட்லயே செலக்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்லயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரேலி டேட் பிசிக்கல் டேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிட் கார்டுல வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு அட்மிட் கார்டு எப்போ வரணும் நமக்கு தெரியாது, இன்னொரு 2-3 நாள்ல வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு அவுட் சோர்ஸ் மூலியமா நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலூர் விஐடியில தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிசிக்கல் நடக்க போறதாகவும், அது மட்டும் இல்லாம சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த 3 ஏரோவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் வைக்க போறதா ஒரு அவுட் சோர்ஸ் மூலியமா ஒரு சோர்ஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி செலக்ட் ஆன போன வருஷம் செலக்ட் ஆன சென்னை ஆரோவுக்கு மட்டும் பிசிக்கல் நடக்கவே இல்லை. அதனால அவங்களோட சேர்த்து தான் உங்களுக்கு பிசிக்கல் வைக்கிற மாதிரியும் ஒரு டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா தனித்தனியா வச்சா ப்ராசஸ் பெருசு, மறுபடியும் அவங்களுக்கு தான் செலவு அதிகம். அதனால சென்னை ஆரோ கூடிய உங்களுக்கு சேர்த்து இந்த அடிஷ்னல் கேண்டிடேட்ஸ்க்கும் பிசிக்கல் வச்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன். சரிங்களா? அதனால இப்போ பிப்ரவரி மாசம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் சென்னை ஆரோக்கு நடக்க போகுது. சரியா? இப்போ ரொம்ப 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 ஷார்ட் பீரியட் ஆயிருச்சு. இப்போ டிசம்பர் எண்டிங் ஆயிருச்சு. ஜனவரி மட்டும்தான் நமக்கு கேப் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம கையை விட்டு எண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30, 31, 32 நாள் தான் நமக்கு இருக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் நமக்கு இருக்கு. சரியா? அதனால பிசிக்கல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சென்னை ஆரோ ஆல்ரெடி நம்ம அகாடமில பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிப்ரவரி மாசத்துக்கு அவங்க கூடயே நீங்களும் வந்து பிசிக்கல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? இப்போ சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மூணு ஆரோக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விருதுநகர்லயும் நீங்க பண்ணிக்கலாம். நமக்கு அகாடமி விருதுநகர்ல இருக்கு, திருச்சியில இருக்கு, வேலூர்ல இருக்கு. நீங்க இந்த மூணு அகாடமியுமே நீங்க பிசிக்கல் பண்ணிக்கலாம். பிசிக்கல் வந்து ஓப்பனா இருக்கு. ஓகேவா? வித் ஹாஸ்டல் பிளஸ் மெஸ் அகாமடேஷனோட நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ரன்னிங் தான் ரொம்ப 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 மெயின். ஓட முடியுமா அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன இருக்கும், நம்ம வீட்டுல இருந்தே ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன வச்சிருப்பீங்க. நம்ம ஒரு 6க்குள்ள வந்துடுறோம், 6 நிமிஷத்துக்குள்ள வந்துடுறோம். இப்போ நம்ம அகாடமி போய் மட்டும் என்ன பண்ண போறாங்க, இப்போ நம்ம அந்த 10 நாள் வீட்லயே ஓடுனா கூட நம்ம அதை அடிச்சிடலாம், 5 நிமிஷம் 45 செகண்ட்ஸ் 50 செகண்ட் 40 செகண்ட்ஸ்குள்ள வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே வந்துருமா அப்படின்னா 100ல ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்குமே வருமானா கண்டிப்பா கிடையாது. ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு கோச் இருந்தாருன்னா உங்களுக்கு பக்கத்துல இருந்து வாட்ச் பண்ணாரு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு லைஃப் பிரகாசமா இருக்கும். சரிங்களா? அதனால ஓடு, ஓடிக்கொண்டே இரு. நீ ஓடுறத நிறுத்திட்ட அப்படின்னா அது என்னைக்கா இருக்கணும் அந்த நாள் அப்படின்னா நீ அன்னைக்கு ஜெயிச்சுட்ட அப்படிங்கிறது தான் அர்த்தமா இருக்கணும். அதுதான் இங்க சொல்லியிருக்கேன், ஓடு, ஓடிக்கொண்டே இரு. ஓடுவதை நீ நிறுத்தினே ஆனால் அன்று நீ வெற்றியாளன் என்று அர்த்தம். நீ நிறுத்திட்ட, நீ ஓடுறதை நிறுத்திட்ட அப்படின்னா அன்னைக்கு உனக்கு பிசிக்கல் முடிஞ்சிருச்சு, நீ செலக்ட் ஆயிட்ட அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அட்மிஷன் டீடைல்ஸ் அப்புறம் ஹாஸ்டல் டீடைல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கான்டாக்ட்ல கீழே வந்து டீடைல்ஸ் கொடுக்குறேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.